ஹாய்ங்க, குட் மார்னிங் எல்லாருக்கும். இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி எனக்கு டே 4:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் 4 மணி 4:30க்கு எந்திரிச்சா தான் கரெக்டாக இருக்கும் காலையில் சாப்பாடு செஞ்சு பசங்களை கிளப்பி அனுப்புறதுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன்னா ராகி இட்லி பண்ணியிருந்தேன். நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதையே இன்றைக்கி வச்சு சமாளிச்சுக்கலான்னு அதையும் சூடு பண்ணி வச்சாச்சு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து பேரிக்காயும் ஆப்பிளும் நேற்று ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கட் பண்ணி வச்சுட்டு கூடவே கொஞ்சம் பிஸ்கட்டை வச்சுட்டேன். முகில் பாருங்கள், எந்திரிக்கவே மாட்டேன்னு தூங்கி கிடக்கான். அவனை வந்து குளிக்க வச்சு யூனிஃபார்ம் போட்டு அனுப்புறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுது. அதை வந்து அவங்க அப்பா தான் பார்த்துட்ருக்காரு. அவங்க அப்பா ஒரு சத்தம் போட்டாருன்னா அவங்க கப்பு சுப்புன்னு அடங்கிடுவானுங்க. ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு என்னோடய வெயிட் வந்து செக் பண்ணேன். 65.1 வந்திருக்கு. ரொம்ப சூப்பராகவே வெயிட் வந்து குறைஞ்சிட்ருக்கு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 ராகி இட்லி வச்சு நேற்று வச்ச மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. ஸோ ராகி இட்லி, ராகி களி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.